வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி, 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 தனிப்பெரும் கருணை.
சீராரும் கனலுடுத்த நிலமரந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத் திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநற் திருநாளும் தக்க செறி திரைபுகழும் தரிசனமும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க எழுந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே.
அனைவருக்கும் நன்றி. அமைதியாக அமரவும். அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நம் கனவு பனுவல் நூலை வெளியிடுவதற்காக வருகை புரிந்துள்ள இதழாசிரியர் உயர் திரு பல்லவிக்குமார் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நூலின் முதல் பிரதியை பெறுவதற்காக வருகை புரிந்திருக்கும் திருமதி வெற்றிச்செல்வி அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கும் நம் பள்ளி முன்னாள் உதவி தலைமை ஆசிரியர் திருமதி அமளி அம்மா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
மற்றும் இந்நிகழ்வில் பங்கேற்க வருகை புரிந்துள்ள நம் பள்ளி ஆசிரியர் பெருமக்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நிகழ்வை காண வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம் நூலக மன்ற செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் நூலக மன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் பங்கேற்க வருகை புரிந்துள்ள கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நிறைவாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை கூறிய என் நண்பனுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக தலைமையுரை.
தலைமையுரையாற்ற நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த இனிய நாளிலே நூற்றாண்டு கண்ட எமது பள்ளியினுடைய கனவு பனுவல் புத்தக வெளியீட்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது. இவ்விழாவை முன்னெடுத்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியரும் நமது NCC ஆசிரியருமான திரு ராஜா, திரு முத்துக்குமரன் சார் அவர்களுக்கு என்னுடைய பணிவான முதல்கண் காரை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் ஃபஸ்ட்டு அவங்கள நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக பார்த்தீங்கன்னா எந்த பள்ளியிலுமே தமிழகத்தில் எந்த மாவட்டத்திலுமே நடக்காத ஒரு நிகழ்வு இன்றைக்கி நகர்த்தி காட்டிகிட்ருக்கிறாங்க. பெற்றோர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கூட இதுமாரி பண்ண முடியாது, ஒரு மெட்ரிக்கில் கூட இதுமாரி பண்ண முடியாது. அதையும் தாண்டி இந்த பண்ருட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி சாதிக்கிறது என்றால் சொன்னால் அதுக்கு காரணம் ஆசிரியர் பெருமக்கள் தான். தன்னை அர்ப்பணித்து கொண்ட அந்த இரண்டு உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் காலை வணக்கத்தையும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த கனவு பனுவல் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு முன்னிலை வைக்கக்கூடிய உதவி தலைமை ஆசிரியர், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பண்ருட்டி, வரவேற்புரையை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நமது மாணவர்கள் செல்வன் டி திருத்தமிழ்ச்செல்வன், 11ஆம் வகுப்பு மாணவர் தலைவர், இளம் வாசகர் வட்டம். நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய செல்வன் பி பிரவீன், 11ஆம் வகுப்பு செயற்குழு உறுப்பினர், இளம் வாசகர் வட்டம், மற்றும் செல்வன் எம் முகமது அஜ்மல், 9ஆம் வகுப்பு துணைத் தலைவர், இளம் வாசகர் வட்டம்.
புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வு மற்றும் மதிப்புரையை வெளியிட சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நூலை வெளியிடும் நல்லாசிரியர் முனைவர் உயர்திரு மரியாதைக்குரிய பல்லவி குமார் அவர்கள், இதழாசிரியர், தமிழ் பல்லவி காலாண்டிதழ் ஒருங்கிணைப்பாளர், குட்டிமயில் சிறார் காலாண்டிதழ் ஐயா அவர்களுக்கும், நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய நல்லாசிரியர் திருமதி மா வெற்றிச்செல்வி, முதுகலை விலங்கியல் ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி மஞ்சகுப்பம் அவர்களுக்கும், அடுத்தடுத்து பிரதிகளை பெறுவோர் பள்ளி வாசகர் மாதாந்திர அமர்வுகளின் விருந்தினர்களாக சிறப்பிக்கக்கூடிய உள்ளூர் படைப்பாளிகள் மாணவ செல்வங்களுக்கும், சிறப்பு விருந்தினராக அறிமுகம் செய்திருக்கக்கூடிய நமது நகரமன்ற பொறுப்பாளர் நமது ஓவிய ஆசிரியருமான திரு AM sir அவர்களுக்கும், முனைவர் உயர் திரு ராஜா சார் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திருமதி R. அமளி அம்மா, முன்னாள் உதவி தலைமை ஆசிரியர், இந்த பள்ளியை சீர்படுத்தும் முயற்சியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அம்மா அவர்களுக்கும், உயர் திரு AV லோகநாதன் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் அவர்களுக்கும், உயர் திரு இ. பழனி அவர்கள் பள்ளி வளர்ச்சிக்குழு துணைத் தலைவர் அவர்களுக்கும், உயர் திரு செந்தில் பாலா அவர்கள் எழுத்தாளர் செஞ்சி அவர்களுக்கும், ஏற்புரை வழங்க இருக்கக்கூடிய நமது மாணவ செல்வங்களான செல்வன் எஸ். லோகேஷ் 12ஆம் வகுப்பு செயற்குழு இளம் வாசகர் வட்டம் அவர்களுக்கும், செல்வன் பி. ஷரண் 7ஆம் வகுப்பு உறுப்பினர் இளம் வாசகர் வட்டம் அவர்களுக்கும், நன்றியுரை ஆற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய செல்வன் ஏ. சுரேந்தர் 6ஆம் வகுப்பு இளம் வாசகர் வட்டம் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்து கொண்டு இந்த வயதிலும் எங்களையெல்லாம் ஆச்சரியப்படும் வகையிலே நமது பள்ளியினுடைய ஈடுபாடும் பள்ளியினுடைய மூத்தோரும் நமக்கெல்லாம் வழிகாட்டியமாக இருக்கக்கூடிய முன்னாள் மாணவரும் கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நமது கே. ராமதாஸ் மற்றும் ரத்ன பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும், திருமதி மணிமேகலை மற்றும் முதுகலை ஆசிரியர் குணச்செல்வன் அவர்களுக்கும், முன்னாள் மாணவர்களுக்கும், எனதருமை பெற்றோர்களுக்கும், எனதருமை மாணவ கண்மணிகளுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த காலை வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். 22 காலம் ஆசிரியர் பணியிலே இது மாதிரி ஒரு வாசகர் வட்டத்தில் பேசுவது இதுதான் முதல் முறை என்னுடைய வாழ்க்கையிலே. அதை இந்த பண்ருட்டி பெற்றிருக்குது என்பது மிகவும் மனதார நான் பெருமை அடைகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இல்லை, இப்போ சமீபத்தில் நம்ம கடலூர் மாவட்டத்தில் நடந்த புத்தக திருவிழாவில் மதிப்புமிகு இறையன்பு ஐயா அவர்கள் பேசிய ஒரு சொற்றொடர் இருந்தது. மாணவர்கள் புத்தகத்தை விட இன்னைக்கு பள்ளி பாட புத்தகத்தை விட இன்னைக்கு மாணவர்கள் புத்தகங்களை படிக்க வேண்டும். அந்த படிக்கும் ஆர்வம் குறைந்து விட்டது. நல்ல புத்தகங்களை படித்தால்தான் அந்த சமூகத்தினுடைய நல்ல மனிதர்களை புரிந்து கொள்ள முடியும். நல்ல மனிதர்களை புரிந்து கொள்ள வேண்டாம், படிக்க வேண்டும் என்ற ஒற்றை வரி கருத்தை ஆழமாக வலியுறுத்தி சென்று கொண்டிருக்கிறார்.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐஏஎஸ் தமிழ் எழுதுவதற்கான கனவை நனாக்கியவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முனைவர் ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் இன்னைக்கு தமிழே வந்து அந்த தேர்வு எழுத முடியும் என்று இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ் எழுதி தேர்ச்சி பெற்றவர் தான். தமிழிலே உங்களுக்கு எழுதியிருக்கார். தேர்வுக்கு தயாரிப்பது அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழே எழுதியிருக்கிறாங்க உங்களுக்கெல்லாம் இல்லையா? நீ படித்து கொண்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் தலைமைச்சகத்தில் போனாலும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய இப்போ அந்த அந்த வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா வெறும் புத்தகமாக கிடக்கும் அவங்களுடைய அந்த கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா. அப்போ படிக்கணும் இல்லையா? அப்போ நம்ம மாணவர்கள் இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. அந்த கனவு பனுவல் என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு யாரும் செய்யாத ஒரு முயற்சியை நமது வாசகர் வட்டம், நமது அன்புமிக்க நமது ஐயா அவர்களுடைய சீரிய முயற்சினால் இல்லையா, மாணவகிய உங்களுடைய எண்ணங்களை இங்கே வந்து நீங்கள் எல்லாமே கொட்டியிருக்கீங்க. நீங்கள் அதெல்லாம் படித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது நீங்கள் தான் எழுதுனதாங்கிற ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய திறமைகளை நீங்கள் உள்ளடக்கியிருக்கீங்க. இப்படிப்பட்ட மாணவர்கள்லாம் இந்த பள்ளியில் படிக்கிறாங்கும் போது ரொம்ப ஒரு எங்களுக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. இவற்றையெல்லாம் யாருக்கு சாரும் என்றால் உங்களை பெற்ற தாய் தந்தைகளுக்கு சாரும், உங்களுக்கான ஆசிரியர் பெருமக்களை சாரும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முயற்சி தொடர வேண்டும், இது வளர வேண்டும். அது நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை நீங்கள் இப்போ வெளியிடுவாங்க, நீங்கள் பாருங்கள். இப்படிப்பட்ட மாணவ சமூகங்கள் தான் வந்து எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர்களாகவும் மிகப்பெரிய ஒரு பேச்சாளராகவும் மிகப்பெரிய ஒரு அரசியல் தளத்திலே, கல்வி தளத்திலே, அறிவுசார் தளத்திலே தன்னை உருவாக்கி கொள்வதிலே முனைப்போடு செயல்படக்கூடிய மாணவ செல்வங்களை இந்த பண்ருட்டி பள்ளி பெற்றிருக்கிறது. அவற்றை வழிப்படுத்துவதற்கான வழிகாட்டு ஆசிரியர்கள் இருந்ததனால தான் இது சாத்தியமாக இருக்கிறது இல்லையா? மாணவர்கள் எழுதுங்கன்னா அவன் எழுதுவான். சும்மா கிறுக்கல் நீங்கள் பார்க்கலாம், கிறுக்கலையே ஒரு புத்தகமாக போடலாம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம் இல்லையா? அம்மா பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி வந்தீங்கன்னா அம்மாவை பற்றி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது போல் நமது மதிப்புக்குரிய வெற்றி சொல்லி மாமா அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இலக்கிய தளங்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இதழ்கள் எழுதியிருக்காங்க, பல்வேறு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறாங்க இல்லையா? பல்வேறு பட்டிமன்ற பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து உங்களை அழைத்து வந்து முன்னிலைப்படுத்தி உங்களை அறிமுகப்படுத்தி பேச வைக்கிறாங்கிறது நாங்கள் கூட அந்த அந்த என்ன சொல்வது, தாம் பெற்ற இன்பம் போல நாங்களாம் எங்கள் வாழ்க்கையில் இதுமாரி பேச்சு நாங்கள் கேட்டதில்லை, இதுமாரி புத்தகத்திலோட நாங்கள் பார்த்ததில்லை. நாங்களாம் எங்களுக்கான வாய்ப்புகள் அது வந்து கிட்டாமல் போச்சு. என்ன காரணம்னு சொன்னால் எங்களுக்கான ஆசிரியர் பெருமக்கள் அதை உருவாக்க தவற விட்டார்கள். ஆனால் இந்த காலகட்டங்களில் இந்த பள்ளி உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, அதற்கான தளத்தை உங்களுக்கு அடித்தளமாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் இங்கே குவிந்து கிடைக்கின்றன. இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா லயன் காமிக்ஸ் பார்த்தப்பன்னா அந்த கருவ முல்லை எங்கள் ஊரில் இருக்கும், அதெல்லாம் வெட்டுவோம். நான் அப்பா அம்மாட்ட நான் வந்து பணம் கேட்க முடியாது. கருவ முல்லை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 குண்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா போட்டுட்டு 1.5 ரூபாயை எடுத்துகிட்டு போய் லயன் காமிக்ஸ் வாங்கி படிப்போம் நாங்கள்.
Lion comics, Muthu comics, Deepavali Malar 3 ரூபா 50 பைசா போடுவாங்க. சைக்கிளில் குரங்கு படல் போட்டு போய் 12 கிலோமீட்டர் பரங்கிப்பட்டையில் போய் வாங்கிட்டு வரணும். ஆற்றுக்கு அந்தாண்ட போய் 3 புக்கு தான் வரும் இல்லையா? புத்தகங்களை தேடி போவோம். அந்த பூந்தளிர், அம்புலி மாமா, பாலமித்ரா, சிறுவர் மலர், வெள்ளிக்கிழமை எப்போ வரும்னு பார்த்துட்டு இருப்போம். அந்த தினமலர் கூட அந்த இதழ் வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? போய் தேடிக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து பொழுதுபோக்குக்கான வாய்ப்பு கிடைக்காது. பள்ளியை தாண்டி என்ன செய்யலாம்னா லைப்ரரி தான். லைப்ரரியிலே உழுந்து கடந்துக்கிட்டே கிடப்போம் எல்லாமே. அப்போவே நாங்கள் எல்லாமே படித்தேன். கம்பராமாயண எல்லா வால்யூமே 10வதுலேயே நான் முடிச்சிட்டேன். நான் அகிலுடைய எல்லா புத்தகங்களையுமே 11வதுக்குள்ளே நான் முடிச்சிட்டேன். சாகித்ய அகாடமி விட்டு பெற்ற அத்தனை புத்தகங்களையும் நான் படித்து முடிச்சிட்டேன். சாப்பிடாம படுத்து கயல்வழியெல்லாம் படுத்து 3 நாள் தூங்கலை மேடம். நான் கயல்விழி நாவெல்லாம் படித்து 3 நாள் தூங்கவே இல்லை. நான் அழுத. நான் அந்தளவுக்கு தாக்கத்தை புத்தகங்கள் ஏற்படுத்தியது. அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடாக இருந்தோம். அப்போ அதுக்கான பணங்களை வந்து வீட்டில் வாங்க மாட்டோம், நாங்களே செய்வோம். போய் இந்த கதிரில் வந்து இந்த அரிக்கடையெல்லாம் நெல்லெல்லாம் பொறுக்குவோம். அதெல்லாம் போய் போட்டாங்கன்னா நமக்கு ஒரு 5 ரூபா தருவாங்க. அந்த உளுத்தஞ்செடியில் போய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போய் இந்த மளிகை கடையில் கொடுப்போம், ஒரு 5 ரூபா தருவாங்க. இப்படி போல தான் நாங்கள்லாம் பணங்களை வந்து நாங்கள்லாம் வசூல் பண்ணி கரெக்ட் பண்ணி எல்லாம் ஃப்ரெண்டோட சேர்ந்து புத்தகங்களை தான் வாங்கி படித்தோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் நாங்களாம் வச்சுட்டு இருக்கிறோம், தூக்கி போட்டுல இல்லையா? ஸோ இந்த புத்தகங்கள் தான் நம்ம நல்ல சிறந்த ஒரு மனிதனாக முதல்ல நம்ம உருவாக்குவோம். நம்ம அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாணவனாக உருவாக்குவோம், நல்ல எண்ணங்களை உருவாக்குவோம். நீங்கள் எழுத கற்றுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்கள் எதை வேணாலும் எழுதலாம். நீங்கள் கவிதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம், ஹைக்கூ எழுதலாம். மேலாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் இந்தியாவிலே முதல் ஹைக்கூ தொகுப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த பெருமையை சேரும். இந்த பள்ளியின் சார்பாக பலத்த ஒரு கரதோஷத்தை மேடத்துக்கு நம்ம செலுத்தலாம். நம்ம வெற்றி செல்வமாக பன்முக திறமையை கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதுபோல் நம்ம பல்லவிக்குமார் சார் ஏற்கனவே நம்ம வந்திருக்கிறாங்க, மிகப்பெரிய எழுத்தாளர் அவங்களாம். இப்போ இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமைகள் முன்னால் நீங்கள் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பெருமை, இந்த மண்ணுக்கு பெருமை இல்லையாப்பா? இவங்களோட பேச்சு நீங்கள் கேட்கணும், என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியாது. இப்போ ஐயாவெல்லாம் பார்க்கணுன்னா முடியுமா? இப்போ அங்கே வந்திருக்காங்க, யாருக்காக வந்திருக்காங்கன்னா உங்களுக்காக வந்திருக்கிறாங்க. எவ்வளோ பெருமக்கள் உங்களுக்காக வந்திருக்காங்க. இப்போ நீங்களாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு, நானே ஐயா பற்றி வந்து தான் தெரியும் அவ்வளோ பெரிய ஆளுமை அவங்களாம் இப்போ பார்த்துட்டு இருக்காங்களா. அவங்களுடைய வயதில் வந்து இப்போ வயதையும் பொருட்படுத்தாமல் எவ்வளோ ஒரு சிறு இளைஞர் போல எப்படி ஐயா பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு விஷயங்கள்லாம் இவையெல்லாம் நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இந்த கனவு பணுவல் மிக சிறப்பாக வந்திருக்குது இல்லையா? இந்த இதழ் என்னுடைய தலைமையிலே நான் தலைமையாசிரியர் இருக்கின்ற பொழுது இதை வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கிய ஓவியாசி அவர்களுக்கும், நமது ராஜா சார் அவர்களுக்கும், நம்ம ரத்னபால் சார் அவர்களுக்கும், அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த என்னுடைய நன்றாண்ட நன்றியை உரித்தாக்கி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து அத்துணை உள்ளங்களும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துக்குமரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த விழாவின் நோக்கம் எனது மாணவர்களை முன்னிலைப்படுத்துவது. எங்கள் பள்ளி மாணவர்களிடத்தில் எத்தகைய திறமைகள் இருக்கின்றன. பணுவல்ல படைப்புகள் கொடுத்திருக்காங்க, அதான் இருக்கீங்க. கதை சொல்றாங்க, நல்ல பாடல் எழுதுறாங்க. ஆனா இதை நூலாக்கணும்.
ஒரு ரெண்டாவது படிக்கிற பையன் சிம்பாவின் சுற்றுலா அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கான். ரெண்டாவது படிக்கிற பையன் எப்படி அவனால எழுத முடியும்? அவன் கதை சொல்லிருக்கான். அவங்க அப்பா வானம் பதிப்பகம் வச்சிருக்காரு. அவன் சொல்ல சொல்ல டைப் அடிச்சு புத்தகம் வெளியிட்டார். ரம்பலாபம். என்னது ரம்பலாபம்? அது ரம்பலாபம் புதுசா இருக்கு. எஸ் ராமகிருஷ்ணன், எஸ் ராம் சொல்லுவாங்க. அவனுடைய மகன் எழுதின கதை புத்தகமா. 7 வயசுல அந்த பையன் கதை புத்தகம் எழுதியிருக்கான். காரணம் அப்பா எழுத்தாளர். அப்ப எழுத்தாளர் வீட்டு பிள்ளைங்க தான் புத்தகம் பதிப்பிக்க முடியுமா? ஒரு பதிப்பாளர் வீட்டு குழந்தை தான் புத்தகம் பதிப்பிக்க முடியுமா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா? கிடைக்கணும். அப்படி கிடைக்கிறதுக்கான முயற்சி தான் இது. நான் சொன்ன உடனே இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். இங்க முந்திக்கிட்டவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. படைப்பு திறமை இருந்தும் அதை கொடுக்கறதுக்கு மனசு இல்லாமலே சோம்பேறித்தனத்தம் இவங்களோட சிறப்பா கதை எழுதுறவங்க எல்லாம் அங்க இருக்காங்க. ஏன்டா கிளாஸுக்கு லேட்டா வந்தாங்கன்னா சூப்பர் கதைலாம் சொல்லுவாங்க நம்ம பசங்க. ரைட்டு தானே? ஆமா. அவங்க சொல்ற கதையெல்லாம் தொகுத்தோன்னா தனித்தனி புக்கை எழுதலாம். கதைங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் கற்பனை, கொஞ்சம் பொய், கொஞ்சம் நிஜம். இல்ல நிறைய பாட்டு எழுதியிருக்காங்க. அப்ப எங்க பசங்க நிறைய திறமை இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். எங்களுடைய அரசு பள்ளி மாணவர்கள் எந்த விதத்திலும் தனியார் பள்ளிகளுக்கோ அல்லது CBSE பள்ளிகளுக்கோ அல்லது மெட்ரிக் பள்ளிகளுக்கோ குறைந்தவர்கள் கிடையாது. சோ இப்படிப்பட்ட உங்க நிகழ்வுல தான் இந்த புத்தகம் வெளியிட்டிருக்கோம். புத்தகத்தை 3 முறையா வெளியிட்டோம். முதல்ல கையெழுத்து பிரதி. இது உண்மையிலே பசங்க தான் எழுதுனதா, இல்ல சாரே எழுதிட்டாரா, இல்ல சாரே எழுதிட்டாங்களா, நம்பிக்கை, அதாவது அந்த ஒரு நம்பிக்கை வரணும். அப்ப அவங்க கையாலேயே எழுதுன விஷயங்களை அப்படியே தொகுத்து நம்ம பள்ளி ஆண்டு விழாவில் ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டோம், ஒரு சினிமா மாதிரி. அடுத்தது கடலூர் புத்தக கண்காட்சியில ஒரு ட்ரெய்லர் வெளியிட்டோம். 3 நிமிஷம் தான், அங்க எதுவுமே கிடையாது. சும்மா மேடை ஏத்துனாங்க, சொன்னாங்க, காட்டினாங்க, முடிச்சாச்சு. அப்ப மெயின் பிக்சர் இங்க தான் இல்லையா? சோ விழாவோட ஒட்டுமொத்த நோக்கம் மாணவர்களுடைய திறனை வெளிக்காட்டுவதுதான். இதை பார்த்து அங்க பின்னாடி உட்கார்ந்திருக்கிற மாணவர்களுக்கு ஆர்வம் வரணும். அவங்க இவர் இதே போல இன்னும் நிறைய படைப்புகளை கொடுக்கணும். அவங்கள பார்த்து இன்னும், அதாவது ஒரு அகல் விளக்கு மற்றொரு விளக்கை ஏற்றும், அது இன்னொரு விளக்கை ஏற்றும், அது இன்னொரு விளக்கை ஏற்றும். அப்படி ஏற்றுவது மூலமாக ஒட்டுமொத்த சூழல் வெளிச்சமாகும். உண்மைதானே? சரிதானே? வாயை திறந்து சொல்லுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஒரு சில விஷயங்கள் சரின்னு ஆமோதிக்கிறதுக்கு சரியான வழி வாயை திறந்து பேசுறதில்லை, கையை தட்டி பாராட்டுறது. நீங்க எந்த அளவுக்கு கை தட்டுறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆயுசு கூடும். ரைட்டு தானே? கை தட்டலையே ஆயுசு கூடும்னா ஓகே. ஆக முக்கியமா இந்த கனவு புணுவல் நிகழ்ச்சி, இந்த நூல் நம்ம கையில வர்றதுக்கு முக்கியமான நபர் யார் அப்படின்னு சொன்னா ரவிச்சந்திரன் பழனி அவர்கள். எல்லாம் இருக்கு, ஆனா பொருளாதாரம் வேணும். கிட்டத்தட்ட 10,000 ஆரம்பிச்சது 5,000 ஆச்சு. கூட ஒரு 8 பக்கங்கள் அதிகமாக போனதால அது 3,000 அதிகமாகிடுது. நேற்று அந்த தொகை வந்து நம்ம தலைமை ஆசிரியர்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஒருத்தவங்கிட்ட போய் திருப்பி திருப்பி போய் கேட்கறதுங்கிறதால. ஸோ பல பேருடைய கூட்டு முயற்சி. நம்ம பள்ளியினுடைய தமிழம்மா துணைத் தலைமை ஆசிரியர் அவங்க மெய்ப்பு திருத்தம் பண்ணிருக்காங்க. விழியன் எழுத்தாளர் இதுக்கு அணிந்துரை கொடுத்திருக்காங்க. தலைமை ஆசிரியர் வாழ்த்துறை கொடுத்திருக்காங்க. ராஜா சார் எத்தனை முறை என் கூட வந்திருக்காங்க. நான் கூப்பிடும் போதுதான் சலிக்காம வருவார். மனசுக்குள்ள திட்டுறாரா இல்லையான்னு தெரியாது, ஆனா கூப்பிடும் போதெல்லாம் வந்துகிட்டு இருப்பார். எல்லாருடைய கைத்தட்டல், எல்லாருடைய கைகோர்த்தல், இதுதான் காரணம் இந்த புத்தகம் வெளியிடுறதுக்கு. பல்லவிக்குமார் சாரும் இவங்களும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு உங்ககிட்ட இதை பற்றிய மதிப்புரை வழங்குவதற்கு வந்திருக்காங்க. அவங்க விடுமுறை போட்டுட்டு வந்திருக்காங்க, பள்ளிக்கு விடுமுறை. அவங்க வந்து ராஜா சார் சொல்லுவார் அவங்கள பத்தி, ஏன்னா அதுவும் இங்கே சேர்ந்துடும் இல்லாட்டி. அப்புறம் முக்கியமா நம்முடைய பள்ளியினுடைய ஆசிரியர்கள், பணி ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்கள் இருவரும் இங்கே விருந்தினர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை வந்து MMR sir, Ramadoss sir, அந்த இருவருடைய பேரையும் ஒரே இதில் சொல்லிட்டாங்க, பள்ளி ஆசிரியர்கள் சொல்லிட்டு. அவங்களை தனிப்பட்ட முறையில் ஒரு முறை நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல் இந்த பிரஸ் குறுகிய காலம் இருக்கு. அதாவது பல்லவகுமார் ஆகிட்ட கேட்டு இந்த புத்தகத்தை நீங்க பதிப்பித்து கொடுக்கணும்னு, நேரம் கிடையாது, ஆனால் ஒரு ஐடியா கொடுக்குறேன்ட்டு ஏன் மற்றவங்களுக்கு அந்த கிரெடிட் போய் சேரணும், உங்க வாசகர் வட்டம் மூலமாகவே பதிப்பித்து வெளியிடுங்கன்னார். சரியான ஒரு ஆலோசனை சொன்னாரு. இப்ப வாசகர் வட்டம் பதிப்பகம்னே நம்ம அதுல போட்டிருக்கோம். அந்த கிருஷ்ணா பிரஸ்ல இதுக்குன்னே ஸ்பீடா தனியா ஒரு ஆள் போட்டாங்க. நம்ம ஒர்க்கை கிடுகிடுன்னு முடிச்சாங்க. நம்ம நினைக்கிறதுக்குள்ள நாங்க வந்து சனிக்கிழமைக்கு வேணும்னா சனிக்கிழமைக்கு ஒரு 25-30 புத்தகம் கேட்டிருந்தோம். 500 புத்தகத்துக்குமே ஒன்றா கொடுத்துட்டாங்க. அப்போ அவ்வளோ விரைவில் அப்போ அங்கே ஒர்க் பண்ண அந்த பணியாளர்கள், தட்டச்சு செஞ்சவங்க, இப்படி நிறைய பேருடைய ஒரு ஒத்துழைப்பாளர். அது குறிப்பா பிரவீன், அபினேஷ், இவங்க 2 பேரும் ரவிச்சந்திரன் பழனி அவர்கள் உதவி கேட்டாங்கன்னு அவங்களுடைய ஒரு படத்தை வரைஞ்சு கொடுத்திருந்தாங்க. நிலவுப்பூ கணேசன் அப்படின்றவருடைய படத்தை வரைஞ்சு கொடுத்திருந்தாங்க. அதற்கான ஒரு பரிசா என்ன வேணும்னு கேட்டாங்க. இதை நான் சொன்னேன். அந்த புத்தகத்துக்கான அந்த தொகை கிடைச்சது. ஆக இந்த இரண்டு மாணவர்களும் ஒரு காரணம். அதே போல தொடர்ந்து திருத்தமிழ் செல்வனும் பிரவீனும் இந்த நிகழ்ச்சிக்காக நைட் 8:30 9 கூட வீட்டுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு 5 6 பேர் 6:30 மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டாங்க இந்த நிகழ்ச்சிக்காக. இப்படி எல்லாருடைய கூட்டு முயற்சியில இந்த கனவு பனுவல் அப்படிங்கிற புத்தகம் நனவாகி இருக்கிறது. இப்படி ஒத்துழைத்த ஒவ்வொரு பேருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாங்கிவிட வரிசையில் சென்று நின்றிடுவோம். திருக்குறள் ஒன்றை சொல்லிடுவோம், உணவை ருசித்து தின்றிடுவோம். கூட கல்வித்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வரலாம், உணவு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்கள் என்று.